வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் எஸ்பிஓன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்குது. ஓகேவா? இது வந்து ஒரு ஆன்லைன் ஜாப், ஒரு பார்ட் டைம் ஜாப்பு சொல்லலாம். ஹோம் மேக்கர், ஸ்டூடெண்ட், ஜாப்லெஸ் இருக்கவங்கெல்லாம் ஆன்லைன் வந்து இந்த ஜாப் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பைமோட்டு, ஸ்டார் இன்சூரன்ஸ், எஜுகேஸ்ட் போன நிறைய கம்பெனிகள் இந்த கம்பெனி எஸ்பிஓட டைஅப் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் யாரானா எஸ்பிஓவில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா இதில் டிஸ்கிரிப்ஷனில் அதோட கான்டாக்ட் நம்பர், WhatsApp நம்பர் கொடுத்துருக்கு. அதில் உங்களோட டீட்டெயில் அனுப்புங்க. மேலும் டீட்டெயில் பார்க்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இதில் பார்க்குறது என்ன பார்க்குறோம்னா கொழிஞ்சி மரம். இந்த கொழிஞ்சி மரத்தை தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆரஞ்சு, சாத்துக்குடி அந்த ரகத்தை சேர்ந்தது இந்த கொழிஞ்சி மரம். இது பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் மாதிரி புளிப்பாக தான் இருக்கும். ஆனால் பழம் பழுத்து இந்த மாதிரி பழம் இருக்குது பாருங்கள், அந்த பழம் பழுத்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் இந்த மரத்தில் இருக்கும். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்தா போதும், கிலோ கணக்கில் பழம் பறிக்கலாம். இந்த பழத்தை வந்து பாதி பழம் அறுத்தாச்சு, மீதி உள்ள பழத்தை மட்டும்தான் நம்ம காட்டிகிட்ருக்கோம். பழம் பாருங்கள் எந்த அளவுக்கு லட்டு லட்டாக குண்டு குண்டாக இருக்குன்ட்டு, பெரு பெருசாக பழம் இருக்குது. இந்த பழம் தான் கொழிஞ்சி பழம். இது சிறு காய் வச்ச காயை அறுத்து சாப்பிட்டா புளிப்பாக இருக்கும். அதுவே பழம் பழுத்த பின்னாடி உப்பு மிளகுத்தூள் போட்டு சாப்பிட்டா ரொம்ப இனிக்கும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது கருப்பாக இருக்குது, அந்த பூச்சி அடிச்சது. பூச்சி அடித்த இடத்துலலாம் கருப்பாக இருக்கும். மற்றபடியிலலாம் பழம் நல்லாயிருக்கும். பாருங்கள் காய் எந்தளவுக்கு பெருசாக இருக்குன்ட்டு, கொத்து கொத்தாக இருக்குது. இந்த பழம் சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப எனர்ஜி. மரம் பாருங்கள், சின்ன மரம் தான், ஒரு பத்து வருஷம் மரம் தான் இருக்கும். வீட்டுக்கு ஒரு மரம் இருந்தாவே போதும், தேவையான அளவுக்கு கொழிஞ்சி பழம் அறுத்துக்கலாம். அது வந்து கொழிஞ்சி பழம் பாருங்கள் எந்த அளவுக்கு லட்டு லட்டாக ஆரஞ்சு பழம் மாதிரியே இருக்குது. ஆரஞ்சு பழம் மாதிரியே தான் இது. அதே தான் ஒரு பக்கம் ஆறு கிளிப்பு, ஒரு பக்கம் அஞ்சு கிளிப்பு இருக்கும்.
பாருங்கள் எப்படி இருக்குது கொத்து கொத்தா. இது மேலேருந்து பார்க்கலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. கீழேருந்து மேலே, கீழேருந்து பார்த்து இது மரத்துக்கு மேலேருந்து பார்க்குறது பாருங்கள் எந்த அளவுக்கு லட்டு லட்டாக பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்கும் பாருங்கள். இப்போ காட்டுறோம் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு பழம் இருக்குது பாருங்கள், அருமையாக சூப்பராக இருக்குது இந்த பழம். சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு முன்னே இந்த ஆரஞ்சு பழத்தை இந்த கொழிஞ்சி பழத்தை சாப்பிட்ருந்தா அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சாப்பிடாதவங்க அதை தேடி பிடிச்சி வேறு எங்கேனா சாப்பிடுங்க. Thank you friends. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.